ஐயா, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல. ஜெய்ஹிந்த்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் மாபெரும் பொதுக்கூட்டம் பாரத பிரதமர் மோடியோட வருகையோட சீரும் சிறப்புமா முடிஞ்சிருக்குது. ஸோ அதிமுகவோட சூப்பர் டீலக்ஸ் கூட்டணியை வச்சுதான் இன்னைக்கான news karate.
ஒரு நாள் ஒரு ஆள் மலை பாதையில் தனியாக போகையில் திடீர்னு அவனை ஒரு புலி துரத்துச்சுன்னா, ஒரு நாள் ஒரு ஆளை புலி துரத்த அவன் ஓட ஓடி இடமில்லாம மேடை தாண்டி சரிவுல பாஞ்சு அங்க மரம் இருந்து இலையை விட்டு கிளையை விட்டு கடைசியில் சிக்கின கொடியை பிடிச்சி தொங்க அந்த கொடி பாம்புன்னு தெரிய என்னடா இலவு வாழ்க்கைன்னு அவன் மேல பார்த்தா அங்க ஒரு தேன் கூடு இருந்தா அந்த தேன் கூட்டுல இருந்து ஒரே ஒரு துளி தேன் நழுவி ஒளி அவன் வாய் பக்கத்துல வந்து விழுந்தா மேல மரணம் கீழே சாவு, அங்கே இருந்தாலும் அழிவு. அவன் ஒரு நொடி பாம்பாவது பள்ளமாவது புலியாவது நாக்க நீட்டி தேனை நக்கி ஆகான்னு சொன்னா.
நம்முடைய கரும்பு மனிதர் இபிஎஸ் அவர்கள் இந்த இரும்பு தேசத்தின் முதல்வராக பதவி ஏற்றுக்கினப்போ இந்த ஆட்சி ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேல தாங்காது அப்படின்ற மாதிரி நிறைய அரசியல் விமர்சகர்கள்லாம் வந்து கணி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி வெற்றி நட போட்டு இருந்தார் நம்முடைய முதல்வர் இபிஎஸ்.
எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
எஸ், ரெண்டு மாசம் சொல்லி டைம் குறிச்சு வச்ச அந்த அரசியல் விமர்சகர்களோட கருத்துக்கள்லாம் அடிச்சு நொறுக்கி தவிடு பொடியாகணும் நம்ம இபிஎஸ் அவர்கள் ரெண்டு வருஷத்தை கடந்து சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுக்கிறாரு. இருந்தாலுமே கூட ஆட்சி பண்றதெல்லாம் ஈஸிங்க, ஆனா எலெக்ஷன் சந்திக்கிறதும் ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையை ஃபர்ஸ்டா ஆரம்பிச்சு சும்மா தெரிக்க விட்டார் முதல்வர் இபிஎஸ்.
வாங்க பழகலாம், வாங்க பழகலாம், வாங்க பழகலாம். Let's rock baby.
அதுவும் கண்ணீரும் உப்புதான், கடல் நீரும் உப்புதான், திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சதே தப்பு தான், இனிமே ஒரு காலம் அந்த தப்பு நாங்க பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சத்தியமான அதை குறையா பேசிக்கிட்டு இருந்த பாமக கிட்டேயே கூட்டணி பேச்சுவார்த்தையை ஃபர்ஸ்டா பேசி ஆரம்பிச்சு மாஸ் காமிச்சாரு.
லஞ்சமா? என்னென்ன அவ்வளவு சீப்பா நினைச்சிட்டீங்களா?
ஒரு பத்தாயிரம் ரூபாய்.
இத பார், உங்க ரெண்டு பேரையும் லஞ்ச கேஸ்ல புக் பண்ணி உள்ள தள்ளிடுவேன்.
ஒரு பதினஞ்சாயிரம், ஒரு இருபதாயிரம், இருபத்தி அஞ்சு.
நோ. நோ நோ, என்னப்பா இது, ரெண்டு பேருமா சேர்ந்து இவ்வளவு தொந்தரவு பண்றீங்க?
எஸ், தமிழக மக்களின் நலனுக்காக கொள்கை ரீதியா பாமக கூட பல கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சு இபிஎஸ் அவர்கள் அசால்ட்டா அவங்களை ஈத்து கூட்டணியில போட்டாரு. அது மட்டுமா, பாமகவை பேசி முடிச்ச கையோட டக்குன்னு பாஜகவையும் கூப்பிட்டு அஞ்சு தொகை எந்த வச்சுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வண்டியில ஈத்து போட்டாரு.
பதினஞ்சாயிரமா?
ஐயா, பூரா அக்கக்கா கலண்டு உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதை போய் பதினஞ்சாயிரங்கிற.
எஸ், பாரத தேசத்தையே ஆண்டு கொண்டு பல வெற்றிகரமான தோல்விகளையும் சில தோல்விகரமான வெற்றிகளையும் கண்டு கொண்டிருக்கும் ஒரு மாபெரும் கட்சியான பாஜகவுக்கு வெறும் அஞ்சே அஞ்சு தொகுதியை கொடுத்து அசால்ட்டா கூட்டணியில வளைச்சு போட்டாரு.
இதெல்லாம் ஒரு சைக்கிளாடா? இதெல்லாம் ஒரு சைக்கிளா? பாத்தியா, ஒரு சத்தத்துக்கு தாங்க மாட்டேங்குது ஒரு சைக்கிள். இந்த லட்சணத்துல இதுக்கு நாற்பத்தோரு பூட்டு வேற. சைக்கிள் விலையை விட பூட்டு விலை தான் ஜாஸ்தியா இருக்கு. இந்த சைக்கிள் நடு ரோட்ல போட்டு எங்கிட்டாச்சும் போ.
எங்க போறது?
ஃபாரின் போ. வந்து பாரு, ஒரு நாய் கூட யூரின் போயிருக்காது.
அது மட்டுமா, புகழ்பெற்ற மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களின் புதிய தமிழகம் கட்சி, பூவை ஜெகன்மூர்த்தியார் அவர்களின் புரட்சி பாரதம் கட்சின்னு அவங்களுக்கும் ஆளுக்கு ஒரு சீட்டு கொடுத்து கூட்டணிக்குள்ள அணைச்சிருக்காரு.
நீ ஜெயிச்சிட்டனே, ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிட்ட நீ. இனி நாம தான்டா. எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். இனிமே எல்லாம் நல்லதுதான் நடக்கும். கண்ணனுக்கும் நமக்கும் இந்த சண்டை இன்னையோட முடிய போகுது.
இப்படி அனைத்து தடைகளையும் தவிடுபடியாக்கி ஒரு மாபெரும் கூட்டணிக்கு வித்திட்டு, அது மட்டும் இல்லாம அந்த கூட்டணிக்கு தானே தலைமை தாங்கி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி இன்னைக்கு வந்து கோபேக் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ண வச்சிருக்காரு. சாரிங்க, அதாவது பிரதமர் மோடி அந்த கூட்டத்துக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வர வச்சிருக்காருன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையா விளங்கிட்டு இருக்காரு.
வாங்க அங்கிள், விளையாடலாம்.
பிரதமர் மோடி வருகிறார் அப்படின்ற தகவலை கேள்விப்பட்ட உடனே நேற்று நைட்டோட நைட்டா அலாரம் வச்சுட்டு தூங்கின ஹெச் ராஜா சார் அவர்களால் ஆன்டி இண்டியன் என்று பட்டம் கொடுக்கப்பட்ட நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா காலையில் அவசர அவசரமா எந்திரிச்சு அந்த சம்பவத்துக்காக ரெடியானாங்க. காலங்காத்தால இருந்து ஹேஷ்டாக் போட ஆரம்பிச்ச அவங்க எல்லாம் கோ பேக் மோடி அப்படின்ற ஹேஷ்டாகை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு gobacksadistmodi அப்படின்ற ஹேஷ்டாகை அட்மிட் பண்ணி அதை வேர்ல்டு ஃபுல்லா ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா மத்தியானத்துக்கு மேல நம்ம பிரதமர் மோடி வெற்றிகரமா சென்னைக்கு வந்துட்டாரு.
ஓ my darling, எனக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணீங்களா?
உனக்காக எத்தனை ஜென்மம் வேணாலும் வெயிட் பண்ணலாம் டார்லிங். உன்னை நான் அடிக்காம விட மாட்டேன்டி. சாரி, உன்னை நான் அடையாம விட மாட்டேன்.
இந்த சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக காரங்க எப்படியாவது தேமுதிகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு பலகட்ட பேச்சுவார்த்தைகளை பண்ணிட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
மல்லியா கனகாம்பரமா?
அதிமுக காரங்களும் நேற்று காலில இருந்து பேசி நைட்டுக்குள்ள ஒரு உடன்பாட்டுக்கு வந்து அதிமுக கூட்டணியின் பொதுக்கூட்டத்துல வந்து தேமுதிகவோட கொடிலாம் ஏத்தி விட்டுருக்காங்க.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தையில மறுபடியும் என்ன விரிசல் வந்ததுன்னு தெரியல, திடீர்னு மறுபடியும் காலையில தேமுதிகவோட கொடியை இறக்கிட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டேன்.
என்னடா மறுபடியும் அதே இடத்துல வந்து நிக்கிறான்.
இதுக்கப்புறமா இன்னைக்கு காலையிலயும் அதிமுக காரங்க தேமுதிக காரங்க கூட மறுபடியும் கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸ்டார்ட்.
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
ஆண்டவா,
கோழி கொக்கரக்கோடு கூவுச்சு. என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
செத்தாண்டா பூதம்.
நான் காப்பியை குடிச்சுட்டு கக்கா போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா மணி எட்டு.
எவ்வளவோ போராடியும் பேச்சுவார்த்தையில ஒரு முடிவு எட்டாததால தேமுதிகவை எப்படிதான் ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லி அதிமுக காரங்களே பயங்கரமா குழம்பிட்டாங்களாம்.
டேய், எதுக்குடா சிரிக்கிற?
அப்ப நீங்க இப்படிலாம் கேட்டா இன்னைக்கு பூரா மேட்ரை வாங்கவே முடியாது.
வேற எப்படா கேக்குறது?
இவரை கேண்டில் பண்றதுக்கு ஒருத்தன் தான் இருக்கான்.
அப்படின்னு அவனுக்கு இப்பவே போனை போட்டு நான் உடனே வர சொல்றான்.
சரிண்ணே, இந்தா பண்றேன்.
எஸ், இதுக்கப்புறம் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல்லாம் வந்தாரு. அதுக்கப்புறமா தேமுதிக கூட மறுபடியும் பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. திடீர்னு பொதுக்கூட்ட மேடையில் விஜயகாந்தோட போட்டோலாம் வச்சிருந்தாங்க. சரி, எல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க போலது அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கும்போது மறுபடியும் வெளியே வந்த சுதீஷ் அவர்கள் இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு முடிவு எட்டப்படவில்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு.
டேய், உன் பணமும் வேணாம், ஒண்ணு வேணாம்டா, எனக்கு ஒண்ணுமே வேணாம்டா, என்னை ஆள விட்டுறா, நெஞ்சு வலிக்குதுடா.
திருந்திட்டான். அது.
இந்த சம்பவங்கள்லாம் நடந்துன்னு இருக்கும்போது தான் திடீர்னு இன்னொரு தகவலும் வந்தது. தேமுதிக காரங்க அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்கிற அதே டைம்ல திமுக கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தையை ட்ரை பண்ணியிருக்காங்க.
என்ன சகோ அப்படி கேட்ட? அசிங்கப்படுத்திட்ட பத்தியா? எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், உன்கிட்ட சொன்ன விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், தெரியுமா?
சூப்பர்ரா முருகா.
சரி, நீ வீட்டுக்கு வந்துரு.
சங்கு கிட்ட ஐநூறுவா கொடுத்துட்டு போறேன், வந்து வாங்கிக்கோ.
ஆ, தேங்க்ஸ்ண்ணே. சீக்கிரம் கார் வாங்கிடலாம்.
ஆனா திமுக பொருளாளர் துரைமுருகனும் தேமுதிக நிர்வாகிகளை ரொம்ப உக்கிரமான நிலையில பங்கம் பண்ணி அமைச்சிருக்காரு.
இந்த ட்ரெயின் மிக வேகமாக போயிட்டு இருக்கு சார். ஸ்டேஷன் ஸ்டேஷன் அந்த ட்ராக்கோட கட் பண்றோம் சார். அந்த ட்ராக்ல வர மியூசிக் வந்து நம்ம டைட்டில் போர்ஷன் ஒரு மெலடி யூஸ் பண்ணோம் இல்லையா, அது இங்க சூப்பர் இம்போஸ் பண்றோம் சார். ட்ரெயின் வந்து ஸ்டாப் அங்கேருந்து மெயின் ஸ்டேஷன் வந்துடுறாரு சார். இறங்குறாரு, நேரா சுஷீலா வீட்டுக்கு போறாரு. கதவு பூட்டிருக்கு. ஃபுல் ஃபோர்ஸ்ல கதவை உடைக்கிறார் சார். உள்ள போய் பார்த்தா
அது மட்டும் இல்லாம திமுக தலைவர் ஸ்டாலின் ஊர்லயே கிடையாது, அவர் வந்து வெளியூருக்கெல்லாம் போயிருக்கிறாரு. ஸோ இப்போதைக்கு கூட்டணி எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சுக்கிறாரு.
ஏன்டா நான் ஊர்லயா இருக்கேன்?
இல்லையே, எங்கேயோ மதுரை திண்டுக்கல்னு போயிருக்க.
ஊர்ல இல்லையாம்பா.
இந்த பஞ்சாயத்து ஒரு பக்கம் போயின்னு இருக்க, இன்னொரு பக்கம் தேமுதிகவின் சுதீஷ் அவர்கள் இன்னும் நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றோம் அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதிமுகவின் இந்த சூப்பர் டீலக்ஸ் கூட்டணியில தேமுதிக வருமா வராதா அப்படின்றத காலம் தான் பதில் சொல்லும்.